லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் லக்னாதிபதி அமரும் பொழுது அது தனம், வாக்கு, கல்வி, குடும்பங்களுக்குண்டான பலன்களில் மாறுபாட்டை தருகிறது. நன்மையோ தீமையோ அதன் வலுவிற்கேற்ப பலனை தருகிறது. பொதுவாக லக்னாதிபதி என்பவர் தான் அமர்ந்துள்ள பாவத்தை வளர்ச்சி பெற செய்பவர் ஆவார். ராசியில் உள்ள பன்னெண்டு பாவங்களிலும் ஏதாவது ஒரு நன்மைகளை பெறவே லக்னாதிபதியானது முயற்சி செய்யும். என்றால் லக்னாதிபதி என்பது நீங்கள்தான் லக்னாதிபதி, லக்னாதிபதி தான் உயிர். லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் வக்கரம் பெற்றோ அல்லது இரண்டாம் இடத்தில் பாவிகளுடன் சேர்ந்தோ பாவக்கிரகங்களின் பார்வையை பெற்றோ வலு குறைந்து இருக்கும் பொழுது இரண்டாம் பாவகத்திற்குரிய பலன்கள் பாதிப்பை அடைகிறது. அதாவது பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய குடும்பமாகவும், கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் புரிதல் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் உருவாதலும், தொழில் உத்தியோக நிமித்தமாகவோ அல்லது சண்டை சச்சரவு ஏற்பட்டோ கணவன் மனைவிக்குள் பிரிவினை ஏற்படக்கூடிய சூழலை உண்டாக்குகிறது. மேலும் பொருளாதார ரீதியில் முன்னேறுவதற்கு கடும் உழைப்பை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. சம்பாதித்தலும் தான் பிறந்த இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு மாறித்தான் சம்பாதிக்கிற சூழ்நிலையும் உருவாகிறது. இத்தகைய மேற்கண்ட பிரச்சனைகளுக்கு சுபக்கிரகங்களின் மேலான கிரகமான குரு பார்வை ஒன்றே இந்த பிரச்சனைகளை தடுத்து நிறுத்தி நற்பலன்களை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கிறது. லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் பகை நீசமின்றி சுப கிரகங்களுடன் இணைந்து அல்லது சுபக்கிரகங்களின் பார்வை பெற்று வலுவாக இருக்கும் பொழுது, இரண்டாம் அதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றோ கேந்திர திரிகோணங்களிலோ இருக்கும் பொழுது லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் வலுவடைகிறது. இவர்களுடைய குடும்பம் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். மனைவியோடு கூடிய சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடியவராக இருப்பார். தேவையான பொருளாதார வசதிகளும் கிடைக்கப்பெற்று இல்வாழ்க்கை வெற்றிகரமாக அமைந்துவிடும். மேலும் அடுத்து அடுத்தடுத்த பாவங்களில் லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன் என்று வருகின்ற வீடியோக்களில் பார்ப்போம். அன்பு நண்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.